இந்த கரைசலோட பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கணும்னா இந்த கரைசலை கொடுக்குறதுக்கு முன்னாடி தொட்டி மண்ணை நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். தொட்டி மண்ணில் இயற்கை உரங்கள், அதாவது திட உரங்கள் போட்டு மண் வந்து ஒரு மக்கும் சத்து நிறைந்ததாகவும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் இந்த கரைசல் வந்து நம்ம மண்ணில் நல்லா வேலை செய்யும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம செடிகளுக்கு இதுவரைக்கும் வெளியே இருந்து எந்த உரங்களும் நான் வாங்கி பயன்படுத்தினது கிடையாது. மீன் அமிலம், பஞ்சகாவியா கூட இதுவரைக்கும் நான் கொடுத்தது கிடையாது. வீட்டில் தயாரிக்கிற புண்ணாக்கு கரைசல் மட்டுமே நான் கொடுத்து என் செடிகளை இந்த அளவுக்கு செழிப்பாக வளர்த்துக்கிட்டு வரேன். நிறைய ஊர்களில், நிறைய ஸ்டேட்டில், நிறைய கண்ட்ரிஸில் வந்து புண்ணாக்கு கிடைக்கிறது இல்லைன்னு நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஒன்றரை வருஷங்களுக்கு முன்னாடி ஜமுனா சரவணன் அவர்கள் மலேசியாவில் புண்ணாக்கு கிடைக்கிறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சகோதரி கனடாவில் வந்து புண்ணாக்கு கிடைக்கிறதில்ல, அதுக்கு பதிலாக என்ன உரம் கொடுக்கலான்னு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்க எல்லாருக்காகவும் தான் இந்த வீடியோ நம்ம வெளியிடுறோம். உங்கள் ஏரியாவில் புண்ணாக்கு கிடைக்கலன்னா புண்ணாக்குக்கு பதிலாக நீங்கள் வேர்க்கடலை பயன்படுத்தலாம், எள்ளு பயன்படுத்தலாம், கடுகு கூட பயன்படுத்தலாம். நம்ம இன்றைக்கி கடுகையும் வேர்க்கடலையும் வச்சு ஒரு கரைசல் தயாரிக்க போகிறோம். வீட்டில் வீணாகி போன கடுகு இருந்தாலும் எடுத்துக்கலாம், வீணாகி போன வேர்க்கடலை இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பயன்படுத்த முடியாமல் போன வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் எந்த பொருள் வீணாகி போனாலும் அதை செடிகளுக்கு நான் உரமாக தயாரித்து கொடுத்துருவேன். இந்த வேர்க்கடலை ஒரு கை அளவு இருக்கும், ஒரு கை அளவு கடுகும் இருக்கும். நீங்கள் இந்த கரைசலை தனி வேர்க்கடலை வச்சும் செய்யலாம், தனி கடுகை வச்சும் செய்யலாம். இந்த கடுகுலையும் வேர்க்கடலையிலையும் எண்ணெய் இருக்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சோன்னா அதில் உள்ள எண்ணெய்லாம் பிசுங்கி வெளியே வரும். அதுக்காக நம்ம தண்ணியில் ஒரு ரெண்டு மணி நேரம் அளவு ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சுட்டு அப்புறமா அரைக்கும் போது அதில் உள்ள எண்ணெய் தன்மை வந்து வெளியே வராது. இப்போ நம்ம ஊற போட்டுக்கலாம். வேர்க்கடலையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இயற்கை விவசாயிகள் செடிகளோட வளர்ச்சிக்கும் அதிக மகசூலுக்கும் கடலை புண்ணாக்கை தான் அதிகப்படியாக பயன்படுத்திக்கிட்டு வராங்க. நம்ம கடலை புண்ணாக்குக்கு பதிலாக தான் இந்த வேர்க்கடலையை பயன்படுத்துகிறோம். கடுகுலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. வட இந்தியாவில் அதிகமாக கடுகு புண்ணாக்கை தான் பயன்படுத்துவாங்க. நம்ம ஸ்டேட்டில் வந்து கடுகு புண்ணாக்கு அவ்வளோவா கிடைக்கிறதில்ல. அந்த கடுகு புண்ணாக்குக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி கடுகை ஊற வச்சு பயன்படுத்தலாம். இப்போ நம்ம ஊற வச்ச வேர்க்கடலையும் கடுகும் நல்லா ஊறி இருக்குது. இதை மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா விழுத அரைக்கலாம். நம்ம ஊற வச்ச தண்ணியும் வீணாக்காமல் அதையும் ஃபெர்டிலைசர் தயாரிக்கவே பயன்படுத்திக்கலாம். அரைச்சிட்டு பார்க்கலாம். கடுகையும் வேர்க்கடலையும் இந்த மாதிரி விழுத அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஃபெர்டிலைசர் தயாரிக்கிறதுக்கு நான் மற்ற பொருட்களையும் எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பழம் ஒன்று எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் பயன்படுத்த முடியாமல் போன வாழைப்பழங்கள் நாலஞ்சு இருந்ததுன்னா கூட எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் அளவுகள் பெருசாக கிடையாது. இங்கே நான் பனை வெல்லமும் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது கருப்பட்டின்னு சொல்லுவோம். இந்த கருப்பட்டிக்கு பதிலாக நீங்கள் மண்டை வெல்லமும் எடுத்துக்கலாம், நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். வீட்டில் பயன்படுத்துகிற வெள்ளை சர்க்கரை இதுக்கு பயன்படுத்தக்கூடாது.
அடுத்ததாக தயிர் எடுத்து வச்சுருக்கோம். அரை டம்ளர் தயிர் இருந்ததுன்னா கூட போதும். வீட்டில் வீணாகின தயிர் இருந்ததுனால நான் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். தயிருக்கும் பெருசாக அளவுகள்லாம் கிடையாது. இயற்கை பொருட்களுக்கெல்லாம் எந்த அளவும் பெருசாக கிடையாது. அடுத்ததாக நான் அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது சிவப்பு அரிசி கழுவுன தண்ணிங்கிறதுனால இந்த கலரில் இருக்குது. அரிசி கழுவுன தண்ணியை ஃபெர்டிலைசர் தயாரிக்க பயன்படுத்தும் போது அதில் வந்து நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். இப்போ இந்த விழுதை நம்ம போட்டுக்கிடுறோம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா நான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் மண்பானை இருந்ததுன்னா அதில் ஃபெர்டிலைசர் தயாரித்தா நிறைய நுண்ணுயிர்கள் பெருகும். அடுத்ததாக நம்ம இந்த வாழைப்பழத்தை நல்லா நசுக்கி போடணும். நான் ஒரு கையில் செல்லை பிடிச்சிருக்கிறதுனால நசுக்க முடியல, கடைசியாக நசுக்கி போடலாம். இந்த பனவெல்லத்தை நான் போட்டுக்கிறேன், அப்புறமா அதை கரைஞ்சிரும் அதுவே. அடுத்ததாக தயிர் ஊற்றுறோம். தயிரில் வந்து நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குது, நன்மை செய்கிற பாக்டீரியாக்கள். அதுக்காக நம்ம எடுத்திருக்கோம். இந்த அரிசி கழுவுன தண்ணியும் ஊற்றிடுறோம். உங்கள் வீட்டில் அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா விட்டுறலாம், அதுக்காக ஃபெர்டிலைசர் தயாரிக்காமல் இருக்காதிங்க. வாழைப்பழம் இல்லைன்னா கூட விட்டுறலாம், எந்த பொருள் இல்லைன்னாலும் விட்டுறலாம், மற்ற பொருட்களை வச்சு செய்யலாம். இப்போ நம்ம வாழைப்பழத்தை நசுக்கி சேர்த்துடலாம். இந்த வாழைப்பழத்துக்கு பதிலாக கொய்யா, சப்போட்டா, மாம்பழம், பப்பாளி இந்த மாதிரி பழங்கள்லாம் வீட்டில் பயன்படுத்த முடியாமல் போனால் கூட எடுத்துக்கலாம். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் மட்டும் நம்ம சேர்க்கக்கூடாது. சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் சேர்க்கறதுனால நுண்ணுயிர்கள் பெருகாது. இப்போ இந்த கரைசலை நம்ம ஒரு வாரம் நிழல் பாங்கான இடத்துல மூடி போட்டு வைக்கணும். தினம் ஒரு முறை ஒரு குச்சி வச்சு நல்லா கிளறி விடணும். அப்படி விட்டால் தான் புழுக்களும் வராது, நிறைய நுண்ணுயிர் பெருக்கமும் ஏற்படும். ஒரு வாரம் கழித்து செடிகளுக்கு எடுத்து பயன்படுத்தலாம். இப்போ நம்ம கரைசல் தயாரித்து வச்சு ஒரு வாரம் ஆகுது. செடிகளுக்கு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்குது. இப்போ மேலே பார்க்கலாம் எந்த அளவுக்கு நுண்ணுயிர் பெருக்கம் இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த கரைசல் ஒரு மடங்கு இருக்குன்னா நம்ம பத்து மடங்கு தண்ணி கலக்கணும். இது ஒன்றரை லிட்டர் அளவு இருக்குது. நான் அதனால் பதினஞ்சு லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இதில் கலந்துடலாம், தண்ணியில் கலந்துடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு செடிகளுக்கு கொடுக்க வேண்டியது தான். இந்த கரைசலை செடிகளுக்கு கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று கவனிக்கணும். தொட்டி மண் ஈரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். ஏன்னா இதில் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்கும். இந்த நுண்ணுயிர்கள் ஈரமான ஒரு தொட்டியில் தான் நல்லா பரவி மண்ணில் நல்லா பெருகி செடிக்கு நன்மை செய்ய முடியும். அதுக்காக நம்ம தொட்டி மண் கொஞ்சம் ஈரமாக இருக்கான்னு பார்த்துக்கிடணும். தொட்டியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி கொடுக்கலாம். இந்த மாதிரி பெரிய க்ரோ பேக்குக்கு ரெண்டு மக்கு அளவு கூட கொடுக்கலாம். ஒரு வாட்டர் கேனில் இருக்கிற செடிக்கு ஒரு அரை மக்கு கூட போதும். இந்த கரைசலை பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இப்போ நம்ம மல்லிகை செடிக்கு கொடுக்குறோம். இப்போ நம்ம வளர்ந்து வர்ற ஒரு ஜாதி மல்லி நாற்றுக்கு கொடுக்க போகிறோம்.
இப்போ நம்ம வெண்டைக்காய் செடிக்கு கொடுக்குறோம். இந்த செடி பூ பூக்கிற தருணத்தில் இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் இவ்வளோ சத்தான கரைசல்கள் கொடுக்கும்போது நம்ம செடிகள் வந்து நிறைய காய்கள் காய்க்கும். சின்ன நாற்றுகளுக்கு மட்டும் இந்த கரைசலை நம்ம கொடுக்க வேண்டாம், நாற்றுகள் வந்து தாங்காது. காய்கறி செடிகளுக்கு இந்த கரைசலை கொடுக்கும்போது பூ உதிர்வு, பிஞ்சு உதிர்வு, பிஞ்சுகள் வெம்பி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் தரமான காய்கள் நமக்கு கிடைக்கும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி கரைசல்கள் கொடுக்கலாம். துளிரே வரல, செடிக்கு வளர்ச்சியே இல்லைங்கிற மாதிரி செடிகளுக்கு கொடுக்கும்போது அந்த செடிகள் வந்து நல்லா துளிர் விட்டு வளரும். இந்த கரைசல் பயிரூக்கி மட்டும் கிடையாது, சிறந்த பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். இன்னொரு மடங்கு தண்ணி கலந்து செடிகள் மேலேயும் தெளித்து விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.